பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முக்கியமான ஒரு வார்த்தையோடு கூட உங்களோடு கூட நாங்க இணைந்திருக்கிறோம். அதற்கு முன்பாக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட். நமக்கு இந்த வாரம் முழுவதும், அதாவது நம்ம 1ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மார்னிங் பிரேயர் நடந்து கொண்டிருக்கிறது. காலை 5:30 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் B2B family YouTube பேஜ்ல நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த மாதத்தை தோல்வியோடு இல்ல வெற்றியோடு நம்ம முடிக்க போகிறோம். நம்ம வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக இந்த லிங்க் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ் இதை ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நான் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்த போது கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார், ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை. என்ன வார்த்தைன்னா, இந்த வாரம் கர்த்தர் உங்களுக்காக உதவி செய்கிறதுக்கு மனிதர்களை அனுப்புவார். ஆமென்.
I receive it. I receive it.
உதவி செய்யும்படியாக மனிதர்களை அனுப்புவார்.
Amen.
ஆண்டவர் எப்பவுமே பாருங்க, மனிதர்கள் மூலியமாக தான் காரியங்களை நடத்துகிறார். லூக்கா 6ஆம் அதிகாரம் 38வது வசனத்துல ஏசப்பா சொல்றாரு, கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும்.
கொடுக்கப்படும்.
இது எல்லாத்துக்கும் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். எப்படி கர்த்தர் தருவார்? நம்ம கர்த்தருக்கு பணத்தை தரோம், காணிக்க மூலியமா தரோம். கர்த்தர் நமக்கு எப்படி தருவார்? அதே வசனத்துல வாசிச்சீங்கன்னா, அமுக்கி குலுக்கி நன்றாய் சரிந்து விழுகும்படி மனிதர்கள் உங்க மடியிலே போடுவார்கள்.
அழகு.
ஆமாங்க, கர்த்தர் உங்களுக்கு எல்லா தேவைகளையும் எப்படி சந்திப்பார்னா, யார் மூலியமா சந்திப்பார்னா, மனிதர்கள் மூலியமா சந்திப்பார். இயேசுவின் நாமத்தினாலே இந்த வாரம் உங்க வாழ்க்கையில உதவி செய்யும் மனிதர்கள், ஆமென், தேவனால் அனுப்பப்படுகிற நல்ல மனிதர்கள் உங்களை வந்து சந்திப்பார்களாக.
ஆமென்.
ஆமென். சரி, கர்த்தர் உங்களுக்கு மனிதர்களை அனுப்பும் பொழுது என்னென்ன நடக்கும், என்னென்ன செய்யும்படியாக கர்த்தர் மனிதர்களை அனுப்புகிறார்?
ஆமென்.
முதலாவது வாசிப்போமா? 1 நாளாகமம், ஹல்லேலூயா, 11ஆம் அதிகாரம் 10வது வசனம். 1 நாளாகமம் 11:10.
கர்த்தர் இஸ்ரவேலுக்காக சொன்ன வார்த்தையின்படியே தாவீதை ராஜாவாக்கும்படி அவன் வசமாயிருந்து ராஜ்யபாரம் பண்ணுகிற அவனிடத்திலும் சகல இஸ்ரவேலரிடத்திலும் வீரத்துவத்தை பாராட்டின பிரதான பராக்கிரமசாலிகளும் தாவீதுக்கு இருந்த அந்த பராக்கிரமசாலிகளின் லக்கமுமாவது.
ஆமென். தாவீத ராஜாவா மாத்துவதற்காக கர்த்தர் யார் அனுப்புனார் தெரியுங்களா? பராக்கிரமசாலிகள். ஆமென்.
ஆமென்.
சோ கர்த்தர் ஒரு மனிதர்கள் உங்க வாழ்க்கையில அனுப்பும் போது ஒண்ணுமில்லாதவர்களை அனுப்ப மாட்டாரு, பராக்கிரமசாலிகளை அனுப்புவார். கமெண்ட் பண்ணுங்க, mighty men will come to me.
பராக்கிரமசாலிகள் என்னிடத்தில் வருவார்கள்.
ஆமா, உங்க வாழ்க்கையில உங்களை அடுத்த லெவல் கொண்டு போகும்படியாக, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும்படியாக கர்த்தர் வல்லமை நிறைந்த மனிதர்களை உங்க வாழ்க்கையில அனுப்புவார்.
ஆமென்.
சரி, எப்பேற்பட்ட வல்லமை நிறைந்தவர்கள், என்னென்ன வல்லமைகள் அவர்களுக்குள்ளாக இருக்கு? நம்பர் 1, என்ன விதமான வல்லமை நிறைந்த மனிதர்கள் அனுப்புவார்னா, வாசிங்க, 11வது வசனத்தை வாசிப்போமா? அதே அதிகாரம்.
தாவீதுக்கு இருந்த அந்த பராக்கிரமசாலிகளின் லக்கமுமாவது அம்மோனியின் குமாரனாகிய யெஷோபியாம் என்னும் சேர்வைக்காரரின் தலைவன், இவன் 300 பேர்களின் மேல் தன் ஈட்டியை ஓங்கி அவர்களை ஒருமிக்க கொன்று போட்டான்.
ம் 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 ஒரே தடவை எத்தனை பேர்த்த கொண்டு இருக்கிறாரு? 300 பேர்த்த கொன்னு இருக்கிற ஒரு பராக்கிரமசாலியை கர்த்தர் அனுப்புறார்.
300.
தாவீது வந்து ஒரு ராஜா ஆகணுங்க. சும்மா தாவீதை ராஜாவாக விட மாட்டேன்றாங்க. எல்லாருமே தாவீதோட வந்து என்ன பண்றாங்க, சண்டை போடுறாங்க. தாவீதை ஏறக்குறைய 7-8 வருஷமாக வனாந்தரத்திலேயே சவுல் வச்சிருந்தார். ஆனா தாவீதை ராஜாவா மாத்தணும்னு கர்த்தர் நினைக்கிறாரு. கர்த்தருடைய நினைவுகளை நிறைவேற்றும்படியாக போர் வீரர்கள் வராங்க. ஆமென். ஆமா, இயேசுவின் நாமத்தினால இந்த வருஷம் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்ததை நிறைவேற்றும்படியாக, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றும்படியாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில போர் வீரர்களை கொண்டு வருவார்.
Amen.
இந்த போர் வீரர் யாருன்னா, வந்து ஆயுதம் நிறைந்த போர் வீரர்.
Amen.
300 பேர்த்த தன்னுடைய ஈட்டினால குத்துகிற ஆயுதமுள்ள போர் வீரர். ஆமென். ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க, men of weapons, men of weapons.
Men of weapons. Men of weapons.
Men of who are men of weapons? Men of weapons are men of influence. Amen.
Amen. Amen.
ஆயுதம் நிறைந்த மனிதர்கள் யார்? இன்னைக்கு ஆயுதங்கள் நிறைந்த உங்களுக்கு தேவையில்லை. ஆனா உங்களுக்கு என்னன்னா, ஆயுதம் எப்படி இருக்கும்னு நான் விரும்புறேன்னா, அறிமுகப்படுத்துகிற மனிதர்களா இருக்கணும்.
Yes. Yes.
Hallelujah.
Amen.
பாருங்க, தாவீது மேல எப்பேர்கிட்ட கிருபை இருந்துச்சு தெரியுங்களா? 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல வாசிச்சு பாத்தீங்கன்னா, தாவீதோட பரம எதிரி யார் தெரியுங்களா? சவுல் ராஜா.
Amen.
Saul ராஜாவோட சொந்த ரத்தம், தன்னுடைய ஒரே பையன் யாருங்க? இவர் யோனத்தான் என்ன பண்றாருன்னா, தாவீது எப்படி நேசிக்கிறாருன்னா, தாவீது தன்னுடைய ஆத்துமாவை போல நேசிச்சாராம். ஆமா பாருங்க, மென் ஆஃப் வெப்பன்ஸ். ஒரு கட்டத்துல சவுல் வந்து தாவீதை கொன்றலான்னு ரகசியமா மீட்டிங் போடும்போது தாவீதுக்காக மேன் ஆஃப் வெப்பன் யோனத்தான் என்ன பண்ணுகிறார்? ஆயுததாரியாக போய் நின்று அவனுக்காக வழக்காடுகிறார்.
Amen.
ஆமாங்க, இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க பேரை கெடுக்கிற இல்லாட்டி உங்க வாழ்க்கையில வருகிற நன்மைகளை அழிக்க நினைக்கிற மனிதர்களுக்கு முன்பாக அந்த குரூப்லயே ஒருத்தனை கர்த்தர் வச்சு உங்களுக்காக உங்க சார்பாக கர்த்தர் பேச வைக்க போகிறார்.
Hallelujah. Hallelujah. Amen. அப்பா, thank you, Jesus.
கமெண்ட் பண்ணுங்க, ஆயுதம் நிறைந்த மனிதர்கள் எனக்கு வருவார்கள்.
ஆயுதம் நிறைந்த மனிதர்கள் எனக்கு வருவார்கள். ஆமென்.
ஹல்லேலூயா. ஒத்தாசை நிறைகிற மனிதர்கள், அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட பெருசா வல்லமை இருக்காது. ஆனா அவங்க யார்கிட்டயும் சொன்னாங்கன்னா வல்லமை நிறைந்த மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஹல்லேலூயா.
ஆமென்.
மென் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் உங்களை தேடி வருவாங்க.
ஆமென்.
தேவ மனிதனை கேட்டு அந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த பஞ்சம் வருதுன்னு சொல்லிட்டு வேற தேசத்துக்கு போகிறாங்க. ஆனா மறுபடியும் தன்னுடைய தேசத்துல கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டோன்னு இவங்க அதை கேள்விப்பட்டு திருப்பி இஸ்ரவேலுக்குள்ளாக வராங்க. அந்த வர நேரத்துல யாருன்னு பாத்தீங்கன்னா எலியாவுடைய ஊழியக்காரர், எலிஷாவுடைய ஊழியக்காரர் என்ன பண்றாரு, கரெக்டா அவருடைய காரியங்களை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் ஜெபம் பண்ணாரு, ஒரு தம்பி செத்து போயிட்டான், அவன் உயிரோட கூட எழும்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்துல கரெக்டா இந்த அம்மா வராங்க. வந்தோன்னு என்ன பண்றாரு, ராஜா இந்த அம்மா தான் அவங்க, இந்த பையன் தான் உயிரோட எழுப்புனாரு அப்படின்னு சொன்னா ராஜா பெரிய சந்தோஷம் ஆகி ராஜா என்ன பண்றாரு தெரியுங்களா, இந்த அம்மா என்னென்னலாம் இழந்து போனாங்களோ அது அத்தனை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு கர்த்தர் என்ன பண்ணாரு, ராஜா உத்தரவு போட்டாரு. இதுக்கு பின்பாக இருந்து கிரியை செய்தது யார் தெரியுங்களா, உங்களுடைய ஆண்டவர். ஹல்லேலூயா.
ஆமென்.
சில நேரத்துல மனித உதவிகளை நம்ம நம்ப மாட்டோம். நிறைய நேரத்துல நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம், பிரதானமா தமிழ் கிறிஸ்தவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, எனக்கு யாரும் வேண்டாங்க, எனக்கு கர்த்தர் மட்டும்தான் போதும்னு சொல்லி எல்லா மனுஷன் கூட சண்டை போட்டுப்பாங்க. ஆமா, கவனமா கேளுங்க, எல்லாரும் கூடயும் சண்டை போடாதீங்க. நீங்க கர்த்தரை நம்பி சோத்திரம் பண்ணுங்க.
கர்த்தர் எனக்கு மனிதர்களை கொண்டு வருவார். ஆமென். இயேசுவின் நாமத்தினால இந்த வாரம் முழுசும் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக man of weapons வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள்.
Amen. I receive it. I receive it. I receive it. I receive it.
Amen.
Amen. Amen.
இரண்டாவதாக எந்த விதமான மனிதர்கள் உங்களை தேடி வருவார்கள்? 13வது வசனத்தை வாசிப்போம்.
பெலிஸ்தர் பாஸ்தமில் இருக்கிற வார்கோதுமை நிறைந்த வயல் நிலத்தில் யுத்தத்திற்கு கூடி வந்த போதும் ஜனங்கள் பெலிஸ்தரை கண்டு ஓடி போன போதும் இவன் தாவீதோடே அங்கே இருந்தான்.
இவன் தாவீதோட கூட என்ன பண்ணான்?
அங்கே இருந்தான்.
அங்கே இருந்தான். ரெண்டாவது உதவியாளர்கள், மனித உதவிகள் எப்படி வருவாங்க தெரியுமா? Helpers in dry season. Amen.
Amen.
வறண்டு போன சூழ்நிலையில எல்லாரும் உங்களை விட்டு ஓடி போகிற நேரத்துல இவங்க உங்களோட கூட இருப்பாங்க.
Yes. Amen.
பாருங்க, உண்மையான மனிதர்களை எப்பதான் நீங்க கண்டுபிடிக்கலாம்?
Thank you, Lord.
எல்லாம் உங்களுக்குள்ளாக நல்லா இருக்கும் போது உங்க கூட இருக்கிறவங்க உண்மையான ஆட்கள் இல்லைங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை போராட்டங்கள் வரும்போது எங்கேயோ அது வரைக்கும் தூரமா இருப்பாங்க. அந்த பிரச்சனையும் போராட்டம் வந்தா நான் உடனே கூட வந்து நின்று உனக்காக நான் ஜெபிக்கிறேன்க்கா, கவலைப்படாத, கர்த்தர் அற்புதம் செய்வார்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அவங்க தாங்க வறண்ட சூழ்நிலையில உங்களை வறண்டு விடாதபடிக்கு உங்களுக்கு ஒரு நண்பர்களா வந்து நிப்பாருங்க.
Amen.
ஆமாங்க, இன்னைக்கு நான் உங்களை பார்த்து பேசுகிறது இரண்டாவதாக உங்க வாழ்க்கையில ஃபைட்டர்ஸ் இன் ட்ரை சீசன். ஆமென். வறண்டு போன சூழ்நிலைகள்ல உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் தருவார். நீங்க நினைக்கலாம், எனக்காக பேசுறதுக்கே யாரும் இல்லைங்க, என் சார்பா யாருமே எங்க வீட்டுல சொல்லவே மாட்டேன்றாங்க, ஆபீஸ்ல எல்லாரும் எனக்கு விரோதமா பேசுறாங்க, என் பிள்ளைய பேரை கெடுக்க பாக்குறாங்க, என்னுடைய சந்தோஷத்தை அழிக்க பாக்குறாங்க, இன்னும் அந்த கடன் வந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன், ஆனா ஊரெல்லாம் என்னை கடங்காரன் கடங்காரன் சொல்லி என்னை கேவலப்படுத்துறாங்க. அந்த மாதிரி நீங்க கண்ணீரோட இருந்தீங்கன்னா நான் உங்களை பார்த்து பேசுறேன் பிரியமானவர்களே, வறண்ட சூழ்நிலையில உனக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் அனுப்புவார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
பாருங்க, யோவாபுன்னு ஒருத்தர் வந்து என்ன பண்ணார்? தாவீதோட இருக்கிறார்.
தாவீதோட இருக்க
அவர் வந்து தாவீதோட தளபதி. தாவீதுக்கு தளபதியா மாறும்படியாக அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எந்த நிலைமையில அவருக்கு தாவீதுக்கு தளபதி ஆகிறார்னா, எபூசியர்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. அவங்க வந்து எருசலேம்ல குடி இருக்கிறாங்க. அப்போ தாவீது சொல்றாரு, இந்த எபூசியரை யாரு துரத்தி அடிச்சுட்டு எனக்கு அந்த நகரத்தை புடிச்சு கொடுக்குறாங்களோ அவங்க தான் எனக்கு என்னவா இருப்பாங்க? தளபதியா இருப்பாங்க.
தளபதியா இருப்பாங்க.
அவருங்க எபூசியர் சாதாரணமான ஆள் இல்லைங்க. எபூசியர் பயங்கரமான அரணிப்பான காம்பவுண்ட் சுவர் வச்சிருக்காங்க. அது உள்ள ஈஸியா வந்துட முடியாது. பெரிய அலங்கங்களும் பெரிய கதவுகளும் வச்சிருக்கிறனால பயங்கரமா வேலி அடிச்சு வச்சிருக்காங்க, யாரும் உள்ள வர முடியாது. அப்போ என்ன பண்றாங்க, அந்த எபூசியர் ஒரு கிண்டலே அடிக்கிறாங்க. என்னன்னா, எங்களுக்கு விரோதமா வரணும்னா நீ ஒன்னா கண்ணு குருடனா இருக்கணும், இல்லாட்டி கை கால் விளங்காதவனா இருக்கணும். நீங்களாம் எங்களுக்கு விரோதமா வந்து என்ன பண்ண முடியாது, தாவீது ஜெயிக்க முடியாதுன்னு கிண்டல் அடிக்கிறாங்க. அப்போ பாருங்க, யோவாபுன்றவரு தாவீதுக்காக என்ன பண்ணார் தெரியுமா? எப்படி அந்த பட்டணத்துக்குள்ளாக, அடைக்கப்பட்ட பட்டணத்துக்குள்ளாக தாவீதுக்காக எப்படி போனார் தெரியுமா? வாசிப்போமா? 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். இந்த மாதிரி மனிதர்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தரப்போகிறார். கமெண்ட் பண்ணுங்க, fighters in dry season.
Amen. Fighters in dry season.
வறண்டு போன சூழ்நிலையில உனக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் அனுப்புவார்.
யுத்தம் பண்ணுங்க.
பாருங்க, வாசிங்களேன், 2 சாமுவேல் 5:8.
5ஆம் அதிகாரம். எவன் சாலகத்தின் வழியாய் ஏறி எபூசியரையும் தாவீதின் ஆத்துமா பகைக்கிற சப்பானிகளையும் குருடரையும் முறியடிக்கிறானோ அவன் தலைவனாயிருப்பான் என்று தாவீது அன்றைய தினம் சொல்லி இருந்தான்.
தாவீது சொல்றாரு, எது வழியா நீ இந்த உள்ள போக முடியும்?
சாலகத்தின் வழி
சாலகம்னா என்ன தெரியுமா? அந்த ஊர்ல இருந்து வெளியே ஒரே ஒரு வழி இருக்கு. என்ன வழி தெரியுமா? டிச்சு. அந்த எபூசியர் பட்டணத்துல இருந்து வெளியே என்ன பண்றாங்க? அந்த டிரைனேஜ் வாட்டர் அனுப்புறாங்க. அந்த டிரைனேஜ் வாட்டர் வழியா தான் நீ என்ன பண்ணணும்? உள்ள போகணும்.
ஏறணும்.
ஆனா யோவாப் என்ன பண்ண தெரியுமா? அது வழியா உள்ள போனார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்களுக்கு அந்த மாதிரி கூட்டங்களை அனுப்புவாருங்க. ஆமென். உனக்காக இறங்கி வேலை செய்கிற ஒரு கூட்டத்தை அனுப்புவார். நீங்க நினைக்கலாம், பிரதர் எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க பிரதர், என்னமோ தெரியல பிரதர், யார் என்னை பார்த்தாலும் என்னை எரிஞ்சு விழுகிறாங்க, என் விரோதமா பேசுறாங்க, என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது பிரதர். பிரியமான தேவ பிள்ளையே, அந்த மாதிரி சூழ்நிலை உன் வாழ்க்கையிலிருந்து ஒளிஞ்சு போயிட்டு இனி கர்த்தர் உனக்காக வறண்டு போன சூழ்நிலையா இருந்தாலும் உனக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் ஏவுகிறார், கர்த்தர் எழுப்புகிறார்.
ஆமென். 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 ஆமென்.
இயேசுவின் நாமத்திலே கர்த்தருடைய வல்லமை உங்க வாழ்க்கையில பலமாய் கிரியை செய்வதாக.
ஹalleluya. ஹalleluya.
ஹல்லேலூயா. சோ உனக்காக இந்த மாதிரி காரியங்களை செய்வாங்கங்க.
ஹalleluya.
Fighters in dry season.
In dry season.
சொல்லுங்க, ஃபைட்டர்ஸ் இன் ட்ரை சீசன்.
வறண்டு போன நிலைமையில் எனக்காக யுத்தம் பண்ணுகிறவர்கள்.
ஆமென்.
ஆமென்.
மூன்றாவதாக கர்த்தர் எப்பேற்பட்ட கூட்டத்தை அனுப்ப போறாரு பாருங்க. 15ஆம் அதிகாரம் 1 நாளாகமம் 11:15. எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கு இந்த செய்தி? ஆசீர்வாதமா இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமென்.
I am blessed, I am blessed, I am blessed, I am blessed comment பண்ணுங்க.
I am blessed, I am blessed, I am blessed. Amen.
Amen.
Amen. 30 தலைவரில் 300 பேர் அதுல்லாம் என்னும் கன்மலை கெபியில் இருக்கிற தாவீதினிடத்தில் போயிருந்தார்கள்.
ஆமென். 300 பேர் எப்ப வந்தாங்க? அதுலாம் என்றும் கெபியில தாவீது இருந்தார். தாவீது அரண்மனையில இருக்கும்போது 300 பேர் தேடி வரல. இந்த 300 பேர் எங்க வந்தாங்க? தாவீது சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தன்னுடைய ஜீவன், அவன் ஜீவனே பாதுகாக்கிறதுக்கு வழி இல்லாத நேரத்துல போய் நாயும் பேயும் இந்த பாருங்க, அது பேர் என்னது, காரடி புலி, அது மனுஷன் பார்த்தா கொன்றுவான்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா? அதாவது காடுனா இந்த வயல் காடு, நெல்லு காடு, அந்த காடெல்லாம் இல்ல. காடுனா காடு, மனுஷனே போக முடியாத காடு, அங்க ராணுவமே போக முடியாத காடு. அந்த மாதிரி இடத்துல தாவீது என்ன பண்ணுகிறாரு? ஒளிஞ்சு கொண்டு இருக்கும் பொழுது தாவீதை தேடி எத்தனை பேர் வராங்கன்னா 300 பேருங்க.
300 பேர் வராங்க.
இந்த பாருங்க, இன்னைக்கு உலகத்துல நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சா கூட நம்ம கையில கொஞ்சம் நல்லா பணம் இருந்தா தாங்க நம்மள 4 பேர் மதிப்பாங்க. நம்ம சொந்தக்காரங்களே நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சா சும்மா வரமாட்டாங்க, கொஞ்சம் பணக்காரனா இருந்தா தான் வருவாங்க இல்லையா? பணம் இல்லாம வா வான்னு கூப்பிட்டா கூட என்ன பண்ண மாட்டாங்க, எனக்கு அங்க வேலை இருக்கு, எனக்கு இங்க வேலை இருக்குன்னு சொல்லுவாங்க.
வரமாட்டாங்க.
ஆனா கர்த்தர் மனிதர்களை அனுப்பும் பொழுது தாவீது தன்னோட உயிரே பாதுகாக்காததுக்கு வழி இல்லாத நேரத்துல 300 பேர் ரீபாலா ஷகலவலதா இந்த மாதிரி மனிதர்களை கர்த்தர் உங்களுக்கு அனுப்புவார். பிரியமானவர்களே, ஆமாங்க, கர்த்தர் நல்ல தெய்வங்க.
ஆமென். ஆமென்.
மனுஷன் பார்ப்பது போல கர்த்தர் பார்க்கல. கர்த்தர் பார்க்கிறார், தாவீது நீ குகைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க, ஆனா பயப்படாத, நீ தான் ராஜா. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேங்க, ஒருவேளை உங்க பிசினஸ் வளராம இருக்கலாம், உங்க குடும்பம் அடுத்த லெவல் போகாம இருக்கலாம், உங்க ஊழியம் வளராம இருக்கலாம், எந்த நிலைமையா இருந்தாலும் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாத, இந்த கொகை அனுபவத்துல கூட ஒரு கூட்ட ஜனங்களை உனக்கு நான் அனுப்ப போகிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார்.
Thank you, Jesus. Amen. Amen.
300 ஜனங்களை கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? அனுப்புவாராம். அவங்க வந்து என்ன பண்ணாங்களா வாசிங்களே, 16வது வசனத்துல இருந்து.
தாவீது அரணான ஒரு இடத்தில் இருந்தான். அப்பொழுது பெலிஸ்தரின் தானியம் பெத்லகேமில் இருந்தது. தாவீது பெத்லகேமின் ஒளிமுக வாசலில் இருக்கிற கிணற்றின் தண்ணீர் மேல் ஆவல் கொண்டு, என் தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறவன் யார் என்றான்.
தாவீது கேட்கிறாரு. இப்போ நம்ம ஊர்ல கோயம்புத்தூர்ல சிறுவாணி தண்ணி ரொம்ப டேஸ்டா இருக்கும் பாத்தீங்களா? சில நேரத்துல எனக்கே தோணும், சிறுவாணி தண்ணி குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே, இந்த அத்திக்கடவு தண்ணியே தான் இருக்குது, கொஞ்சம் உப்பு தண்ணியா இருக்குது அப்படின்னு தோணும் இல்லையா? வேற வெளியூருக்குலாம் போகும்போது அப்படி தோணும். அப்போ பாருங்க, தாவீதுக்கு அந்த மாதிரி தான். ஐயோ, பெத்லகேமனுடைய கிணத்துல இருக்க தண்ணி குடிச்சா எவ்வளவு டேஸ்டா இருக்கும் அப்படின்னு தாவீது ஆசையா கேட்கிறாரு. அப்போ என்ன நடக்குது பாருங்க, வாசிங்களேன்.
அப்பொழுது அந்த 300 பேர் பெலிஸ்தரின் பாளையத்திற்குள் துணிந்து புகுந்து போய் பெத்லகேமின் ஒளிமுக வாசலில் இருக்கிற கிணற்றிலே தண்ணீர் மொண்டு தாவீதின் இடத்தில் கொண்டு வந்தார்கள்.
அல்லேலூயா.
ஆமென்.
தான் ஜீவனை கொடுத்து தாவீதுக்காக ஒரு டம்ளர் தண்ணீரை கொண்டு வந்திருக்காங்க.
ஜீசஸ்.
யோசிச்சு பாருங்க, கர்த்தர் இந்த மாதிரி மனிதர்களை உங்களுக்கு அனுப்புவாராக. சில நேரத்துல நம்ம ஜீவனை புடுங்கிறதுக்கு தான் ஒரு கூட்டம் வருது, நம்மளை வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு.
ஆமென்.
சில நேரத்துல அவங்க வந்து நம்ம கூட பேசிட்டு போனாலே நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஐயோ சாமி எப்படா இவங்க போவாங்க, நம்ம கொஞ்சம் விட்டாலே நம்ம வீட்டுல என்ன இருக்கு, நம்ம வீட்டுல என்ன இல்ல, ஊரெல்லாம் போய் சொல்லி நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, கேவலப்படுத்திடுவாங்கன்னு நம்ம பயப்படுகிறோம். ஆனா தாவீதுக்காக ஒரு கூட்ட ஜனங்க வர்றாங்க. அந்த எப்படின்னா தான் ஜீவனை பணையம் வைக்கிறாங்க. சரி, பெரிய காரியத்தை தாவீது கேட்டுட்டாரு, அதனால பணையம் வச்சாங்கன்னா கூட பரவாயில்ல. என்ன கேட்டுட்டாரு தாவீது? குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்.
தண்ணீர்.
யோசிச்சு பாருங்க, நான் மெட்ராஸ்ல இருக்கேன், எனக்கு ஒரு டம்ளர் சிறுவாணி தண்ணி குடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இந்த கோயம்புத்தூர்ல எல்லாம் என்ன பண்றாங்க, தீவிரவாதிகள்லாம் இருக்காங்க, என்ன பண்ண முடியாது, இவங்களெல்லாம் நம்ம தாண்டி உள்ள போக முடியாது. ஆனா எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஆசையா இருக்குன்னா, ஓ யாரோ ஒருத்தர் வந்து மோசமான ஆட்களை தாண்டி உள்ள வருவாங்களா? வர முடியாது பாருங்க. ஆமா, எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஏங்க இந்த நேரத்துல இது உங்களுக்கு தேவையாங்க, அமைதியா இருங்க முதல்ல அப்படின்னுவாங்க. ஆனா தாவீதுக்கு அப்படி இல்லை. தாவீதுக்கு தான் உயிரை பணையம் வச்சு என்ன பண்றாங்க, போறாங்க. இப்படித்தாங்க அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்தாங்க. பவுல் பெரிய ஊழியம் செய்தார்னு நினைக்கிறோமே, சும்மா ஊழியம் செய்யல. எப்பேற்பட்ட மனிதர்கள் பவுலோட கூட இருந்தாங்க பாருங்க. ரோமர் 16ஆம் அதிகாரம் 3-4 வசனத்தை வாசிப்போமா? ரோமர் 16:3-4. இந்த மாதிரி மனித உதவிகள் உங்களுக்கு வரப்போறாங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஆமென். ஸ்தோத்திரம். Helpers, helpers, helpers of man.
ஆமென். உதவுகிறவர்கள், உதவுகிறவர்கள், மனித உதவிகள்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
வாசிப்போம் ரோமர் 16:3-4.
கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாவையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள். அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள்.
அவர்கள் என்னுடைய உயிருக்காக தான் கழுத்தை கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் விட்டா நம்ம என்ன பண்ணுவாங்க, நம்ம கழுத்தை அறுத்துடுவாங்க. ஊழியத்திலேயே அப்படிதான் நடக்கும். கொஞ்சம் விட்டா போதும், நம்மளெல்லாம் போட்டு அடிச்சு ஒண்ணுமில்லாம பண்ணிடுவாங்க, பேரெல்லாம் கெடுத்துடுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு ஜனங்களை தரேன்ப்பா பவுலே, தாவீதே உனக்கு ஜனங்களை தரேன், தாவீதே நீ ராஜாவாகணும், பவுலே நீ உலகமெங்கும் சென்று சுவிசேஷத்தை அறிவிச்சிடணுமே, அதுக்காக ஒரு கூட்ட ஜனங்களை தரேன்.
ஆமென். எஸ், ஹalleluya.
இவங்க யாருன்னா உன்னுடைய ஜீவனுக்காக தான் கழுத்தை கொடுக்கிற ஜனங்க.
ஆமென்.
நான் இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, இந்த B2B ஊழியத்துக்கும் அந்த மாதிரி ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தர் தந்தார். அல்லேலூயா.
ஆரம்பத்திலே தந்தார், இன்னைக்கும் தந்தார். இன்னைக்கு இந்த B2B ஊழியம் எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்குன்னா, நல்ல ஜனங்களை எனங்களுக்காக தாம் பிராணனே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஊழியம் செய்கிற ஒரு கூட்டம், ஜெபிக்கிற ஒரு கூட்டம், உழைக்கிற ஒரு கூட்டம், கொடுக்கிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் தந்திருக்காருங்க.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, நன்றி.
இன்றைக்கு உங்களுக்கும் அந்த மாதிரி மனிதர்களை கர்த்தர் தருவாராக.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஐந்தாவதாக கர்த்தர் உங்களுக்கு எப்படி உதவியாளர்களை தருவார்? 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை வாசிப்போம். ஹல்லேலூயா. கமெண்ட் பண்ணுங்க, helpers of man are coming to me.
உதவுகிற மனிதர்கள் என்னிடத்தில் வருகிறார்கள்.
ஆமென்.
ஆமென், ஆமென். 5 முழ உயரமான ஒரு எகிப்தியனையும் அவன் கொன்று போட்டான்.
21ல இருந்து வாசிங்களேன்.
இந்த மூன்று பேரில், சாரி, இந்த மூன்று பேரில் அவன் மற்ற 2 பேரிலும் மேன்மையுள்ளவனானதினால் அவர்களில் தலைவனானான். ஆனாலும் அந்த முந்தின 3 பேருக்கு அவன் சமனானவன் அல்ல. பராக்கிரமசாலியாகிய யோய்தாவின் குமாரனும் கப்சேயேல் ஊரானுமாகிய பெனாயாவும் செய்கைகளில் வல்லவனாயிருந்தான்.
பெனாயான்னு ஒருத்தர் வரார் தாவீதுக்கு, அவர் செய்கையில் வல்லவனாய் இருந்தான்.
அவன் மோவாப் தேசத்தின் 2 வலிமையான சிங்கங்களை கொன்றதுமல்லாமல்.
ஆமென்.
ஆமென்,
ஐந்தாவதாக கர்த்தர் எப்பேற்பட்ட ஆளை கொடுப்பார்னா, நமக்கு ஏத்த மாதிரி ஆளை கொடுப்பார். Same minded people, same minded people.
Amen.
தாவீதும் சிங்கத்தை கொன்னாரு, பெனாயாவும் யாரே கொன்னாரு?
சிங்கங்களை கொண்டு.
ஆமா, சேம் மைண்டட் பீப்புள். பாருங்க, உங்களை கர்த்தர் உயர்த்த ஆரம்பிச்சிட்டாருனாலே உங்க விசுவாசத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு குரூப்பை தருவார்.
Thank you Jesus. Amen,
உங்களுடைய ஜெப வாஞ்சைக்கு ஏத்த மாதிரி ஜெபிக்கிற ஒரு குரூப்பை தருவார். இதெல்லாம் வந்து கர்த்தர் தருவாருங்க. பாருங்க, பெனாயாக்கள் உங்களை தேடி வருவார்களாக. பாருங்க, வாசிங்க, அப்புறம் என்ன நடக்குது பாருங்க.
ஆமென்.
சிங்கத்தை மாத்திரம் இல்ல, பெனாயா என்னெல்லாம் பண்ணிருக்கிறாரு பாருங்க.
உறைந்த மழையை பெய்த நாளில் அவன் ஒரு கெபிக்குள் இறங்கி போய் ஒரு சிங்கத்தை கொன்றான். 5 முழ உயரமான ஒரு எகிப்தியனையும் அவன் கொன்று போட்டான்.
5 முழம் உயரமான ஒரு எகிப்தியனை கொன்னானா என்ன பண்ணிருக்கிறாரு பாருங்க. அங்க ஒரு ராட்சசனை கொண்டிருக்காரு.
அந்த
யார் ராட்சசனை கொன்னார் பைபிள்ல?
தாவீது.
தாவீது தான் கோலியாத்தை கொன்னாரு. அப்ப தாவீதுக்கு ஏற்ற மனிதர்களை கூட அனுப்பும் பொழுது தாவீத மாதிரி அனுப்புகிறார். அல்லேலூயா.
எஸ்.
இப்போ நான் சொல்லுவோம்ல, எனக்கெல்லாம் இருக்கிறாங்கங்க, ஆனா என் இருதயத்தையே அவங்களுக்கு புரியாதுங்க, என் வாஞ்சையே அவங்களுக்கு தெரியாதுங்க, நம்ம என்ன சொல்றோம்னு அவங்களுக்கு விளங்கவே மாட்டேங்குது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் அனுப்புறேன்ப்பா, ஜனங்களை அனுப்புறேன்ப்பா, அவங்க பெனாயாவை போல இருப்பார்கள். உன்னுடைய விசுவாசம் அவங்களுக்குள்ளாக இருக்கும், உன்னுடைய வாஞ்சை அவர்களுக்குள்ளாக இருக்கும். ஒரு கூட்ட ஜனத்தை உனக்கு சப்போர்ட் பண்ணும்படியாக, உன் கூட இருக்கும்படியாக, உன் குடும்பத்துக்கு ஆதரவா இருக்கும்படியாக, உன் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பா இருக்கும்படியாக, உங்க எதிர்காலத்தை பரிசுத்த வழியில நடத்துகிற ஒரு கூட்ட ஜனங்களை நான் உனக்கு அனுப்புவேன்னு கர்த்தர் இந்த நேரத்துல வாக்கு பண்ணுகிறார் பாருங்க.
ஆமென்.
வாசிங்க, அப்புறம் என்ன நடக்குது பாருங்க, வாசிங்க. அந்த பெனாயா என்னெல்லாம் பண்றாரு பாருங்க.
5 முழ உயரமான ஒரு எகிப்தியனையும் அவன் கொன்று போட்டான். அந்த எகிப்தியன் கையில் நெய்கிறவர்களின் படை மர கணதியான ஒரு ஈட்டி இருக்கையில் இவன் ஒரு தடியை பிடித்து அவனிடத்தில் போய் அந்த எகிப்தியன் கையில் இருந்த ஈட்டியை பறித்து அவன் ஈட்டியினாலே அவனை கொன்று போட்டான்.
ம் ம் ஆ ஆ ஆ அந்த ராட்சசன் கையில இருக்க ஈட்டி எடுத்து அவனே கொண்டார். தாவீது அப்படிதான் பண்ணார். கோலியாத்தோட பட்டயத்தை எடுத்து கோலியாத்தையே வெட்டிட்டாரு. அப்புறம் பாருங்க, வாசிங்க.
இவைகளை யோய்தாவின் குமாரனாகிய பெனாயா செய்தபடியினால் மூன்று பராக்கிரமசாலிகளுக்குள்ளே பேர் பெற்றவனாயிருந்தான்.
அல்லேலூயா. பேர் பெற்ற மனிதர்கள் உங்களுக்கு வந்து உதவி செய்ய போகிறார்கள்.
ஹல்லேலூயா. ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு உதவி செய்யும்படியாக men of weapons வருவார்கள்.
Thank you, Jesus. Amen.
இரண்டாவது ஃபைட்டர்ஸ் இன் ட்ரை சீசன் வருவார்கள். மூணாவது நீங்களே வழி இல்லாத நேரத்துல உங்களுக்கு ஆதரவா இருக்கும்படியாக தன் ஜீவனை பணயம் வைக்கிற ஒரு கூட்டம் வருவார்கள். நான்காவதாக பெனையாக்கள் உங்களை தேடி வருவார்கள்.
Yes, amen.
கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் என் கூட இந்த செய்தியை கேட்டு ராஜா இந்த மாதிரி மனிதர்களை அனுப்புங்கப்பா, எங்களுக்கு உதவி செய்ய மனுஷர்களை அனுப்புங்கப்பான்னு ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க இரக்கம் பாராட்டி உம்முடைய வார்த்தையின்படி தாவீதை ராஜாவாக்கும்படியாக இப்பேற்பட்ட கூட்டத்தை அனுப்புனது போல இவர்களுக்கும் ஆண்டவரே இவங்க வாழ்க்கையில நீங்க என்ன நோக்கத்தை வச்சிருக்கிறீங்களோ இவங்க வாழ்க்கையில அந்த நோக்கத்தை அடையும்படியாக, இந்த கடனிலிருந்து வெளியே வரும்படியாக, இந்த வியாதியிலிருந்து சுகம் அடையும்படியாக, ஆண்டவரே புத்தி இல்லாத தன்மையிலிருந்து ஒரு தெளிவுக்குள்ளாக வரும்படியாக, ஆண்டவரே அவங்க பிள்ளைகளுக்கும் வியாபாரத்துக்கும் உதவி செய்யும்படியாக மனிதர்கள் அவர்களை தேடி வருவார்களாக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தாவே.
ஏசப்பா, இயேசு ராஜா, இயேசு ராஜா, உதவி செய்யற மனுஷர்களை அனுப்புங்கப்பா, உதவி செய்யற மனுஷர்களை அனுப்புங்கப்பா. ஆமென். ஆமா ஏசப்பா, ஏசப்பா, எஸ் ஃபாதர். ஆமென், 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 ஆமென். I receive it, I receive it, I receive it, I receive it.
இனிமேல் அவர்களுக்கு விரோதமாக மனிதர்கள் திரும்ப மாட்டார்கள், அவங்க சார்பாக மனிதர்கள் வருவார்களாக என்று பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தை நாங்க கட்டளை கொடுக்கிறோம்.
Amen. Hallelujah, hallelujah. Amen.
தேவன் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen, amen.
பிரியமானவர்களே, உங்களுக்கு உதவி செய்யும்படியாக இந்த நான்கு விதமான ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தர் என்ன பண்ண போறார், உங்களுக்கு அனுப்ப போகிறார்.
கொண்டு வரப்போகிறார்.
இந்த வசனத்தை, இந்த வெளிப்பாடை கர்த்தர் கொடுத்த உடனே, இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை கர்த்தர் கொடுத்த உடனே நான் உட்கார்ந்து எனக்கு ஜெபம் பண்ணேன், ஏசப்பா இப்படி ஒரு கூட்டத்தை நீங்க என்ன பண்ணுங்க தாங்க.
தாங்கம்.
நான் விசுவாசிக்கிறேன் உங்களுக்கும் கர்த்தர் நிச்சயம் தருவார்.
ஆமென், ஆமென், ஆமென்,
ஆமென். இனி மனிதர்கள் உங்களுக்கு விரோதியா இருக்க மாட்டார்கள், மனிதர்கள் உங்களுக்கு உதவியாளர்களாய் இருப்பார்கள்.
ஆமென்.
No more haters, they shall become your helpers.
Hallelujah. Amen.
Comment பண்ணுங்க, no more haters, they shall become my helpers.
No more haters. They shall become my helpers.
ஆமென். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண விரும்புகிறேன். 1ஆம் தேதி காலையில வரைக்கும், காலையில 5:30 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் B2B ஃபேமிலின்ற YouTube சேனல்ல நம்மளுக்கு அதிகாலை ஜெபம் நடக்க இருக்கிறது. டெய்லி வந்து இணைஞ்சு கொள்ளுங்க, உங்க நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.